Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக, நல்லா ரிச்சாக, ஜூஸியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு முந்நூறு எம்எல் பால் வந்து சேர்த்துக்கலாம். திக்கான காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்துச்சுன்னா ஒரு காய்ச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் வந்து நான் ஆன் பண்ணலை. இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு பால் மாவு வந்து சேர்த்துப்போம். நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வெனிலா ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். டேரெக்டாக சூடு பாலில் வந்துட்டு இந்த க கஸ்டர்ட் பவுடரையும் பால் மாவையும் சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிப்போம். நல்லா ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் ஆகிடும். கஸ்டர்ட் பவுடர் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் க்ரீமியாக வர்றதுக்காக மட்டும்தான் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும், உங்கள் பாலோட அளவுகளை பொறுத்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ்ட் மில்க்கு கூட சேர்த்துக்கலாம். தகுந்த மாதிரி சீனியை வந்து பார்த்துக்கோங்க. இனிப்பு தகுந்த மாதிரி சீனியோ கண்டென்ஸ் மில்க்கோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். பால் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். நல்லா க்ரீமியாகவும் கிடைக்கும். பால் மாவு சேர்த்துருக்கனால டேஸ்ட் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜாரில் ஒரு பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் பாதாம் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு, ரொம்ப ஃபைனாக அரைக்க தேவையில்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருக்கு. நல்லா திக்காக வந்திருக்கு, நல்ல ஒரு வாசமாக வந்திருக்கு. நீங்கள் இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி வந்து பிடிச்சிரும் கெட்டியாக ஆக. கஸ்டர்ட்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா க்ரீமியாக ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிச்சான டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். நல்லா வத்த வத்த ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த நட்ஸ் வந்து சேர்த்துடலாம். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதை விட நம்ம அந்த மாதிரி நல்லா அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் நட்ஸை அரைக்கும் போதே கூட ஒரு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு போட்டு இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா திக்காக க்ரீமியாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக்காக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வந்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ ஒரு கடாயில் ஒரு அரைக்கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும்.
சீனிப்பாக ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் வந்து ப்ரெட் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஆறு ஸ்லைஸ் ப்ரெட் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஷார்ப்பான வச்சுருக்க கிளாஸ் ஏதாவது எடுத்துப்போம். நீங்கள் கிளாஸில் எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். ரவுண்டாக வச்சு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரவுண்டாக இல்லைன்னு ஸ்கொயர் ஷேப்பில் எந்த ஷேப்லனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற எக்ஸஸாக இருக்கிறத வேஸ்ட் பண்ணிட வேணாம். நம்ம வந்து அரைச்சிட்டு ப்ரெட் க்ரம்ஸை வந்து எடுத்துக்கலாம். இதே போல் நீங்கள் எத்தனை ப்ரெட் வந்து எடுத்துக்கிறீங்களோ அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சீனி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ரெண்டு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ சீனி வந்து லைட்டாக வந்து ஒரு கம்பி பதம் மட்டும் வரட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். கொஞ்சமாக எடுத்துகிட்டு பார்ப்போம். லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி வந்து உடையும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வந்து வச்சிடலாம். எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வந்து வச்சுட்டேன். நீங்கள் எந்த ஷேப்லனாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். எண்ணெய் மீடியம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ப்ரெட்டை தூக்கி போட்டுடலாம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ப்ரெட்டை வந்து பொரிக்காதீங்க. ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இப்போ ஒரு சைடு லைட்டாக ஃப்ரை ஆகிருக்கும். மெதுவாக வந்து பிரட்டி போட்டுக்கலாம். ப்ரெட் வந்து எண்ணெயில் இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். மெதுவாக வந்து பிரட்டி போட்டுடுவோம். ரெண்டு சைடும் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு பிரட்டி போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். கொஞ்சமாக தோசைக்கல்லில் கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ரெண்டு சைடு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து செவந்து வந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இதுக்கு மேலே வைக்காதீங்க, கரிஞ்சிரும். இதே போல் மீதி இருக்கிற ப்ரெட்டையும் போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு பெரட்டி போட்டுடுங்க. சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதையும் வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அத்தனை ப்ரெட்டை வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பண்ணி வச்சிருக்க சீனிப்பாகம் நல்லா சூடாக வந்துருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற ப்ரெட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடுவோம். சீனிப்பாகும் சூடாக இருக்கணும், ப்ரெட்டும் சூடாக இருக்கணும். லைட்டாக ரொம்ப நேரம் போடணும், அந்த மாதிரி லைட்டாக போட்டுட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் போட்டு சோக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் வந்தாலே போதும். இதே போல் நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டை எல்லாத்தையுமே சீனிப்பாகில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எடுத்துருவோம். எனக்கு கொஞ்ச நேரம் டிப் பண்ணால் ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக ஆகிடும்.
எல்லா ப்ரெட்டையுமே வந்து சீனி பாகில் நல்லா டிப் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணிச்சுக்க ரபடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காக க்ரீமியாக வந்து ஆகிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம பொரிச்சிட்டு சீனி பாகை டிப் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டில் வந்துட்டு இதில் வந்து ப்ரெட் இந்த ரபடியை வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இன்னொரு ப்ரெட்டை வந்து இதுக்கு மேலேயே வந்து வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இதே போல் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருவோம். எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வச்சாச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரிச்சான டேஸ்ட்டில் வந்துருக்கும். நல்லா சாஃப்டாக, நல்லா க்ரீமியாக, நல்லா ஜூஸியாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக, உள்ள நல்லா க்ரீமியாக, ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் sweets recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.